தம்பி தேவனூர் வேளாண் சமூகத்தை சார்ந்தவர் நாங்கள் குற்றம் சாற்றுவது ஒரு மரபு சமூகத்தை சார்ந்தவர் ஏதோ வீதியிலே போறவர்களை இந்த வழக்கிலே சேருங்கள் என்று ஒருபோதும் அவர்கள் சொல்லவில்லை தம்பி கேரளிக்கும் அந்த மரபு சமூகத்தை சார்ந்த பெண்ணுக்கும் ஒரு கேரளம் இருந்திருக்கிறது அங்கே அனைவரும் அதை அறிந்திருக்கிறார்கள் அதை கண்டித்து

நம்முடைய கேள்விகளுக்கு எல்லாம் தயாராக இருக்காரே தவிர நம்முடைய மாவட்ட எஸ்பி அதற்கான நடவடிக்கைகளை இந்த இந்த மக்களை அவருடைய மெத்தனமாக பார்க்கிறார்கள் என்பதை நமக்கு உணர்த்துகிற இந்த சமூகம் விவசாயப்படி சமூகம் அப்படிப்பட்ட சமூகம் தம்பி காலை அவர்கள் ஒரு இருபத்தி ஐந்து இருக்குன்னு நினைக்கிறேன் தன் குடும்பத்தை கஷ்டப்பட்டு தன் குழந்தைகளை வளர்த்து என் குடும்பத்தை தாங்குவதற்கு என் பிள்ளை வளர்ந்துட்டான்னு நினைக்கிற நேரத்தில் இது ஒரு படுவ நடந்திருக்கு அது குடும்பத்துக்கு எப்படி ஆறுதல் சொல்லணும் எங்களுக்கு தெரியல இந்த இழப்பை தொடர்ச்சியாக இந்த சமூகத்தை சந்தித்துக் கொண்டே இருக்கிறார் நான் என்ன சொல்றான் பாதிக்கப்பட்ட தம்பி நாங்கள் குட்டன் சாத்தவர் அகமுடியா சம்மதி சார்ந்தவர் உயர்ந்த குடின்னு சொல்றேன் சட்டம் என்ன சொல்லுது

அந்த தம்பி காலையும் படுகிற அந்த கல்லுப்படி போய் அந்த இன்ஸ்பெக்டர் வந்து இன்னைக்கு மாற்றல் ஆகி சிலைமானுக்கு போயிட்டு அதாவது சொல்றாங்க எங்களுக்கு அதெல்லாம் வேணாம் யார் வேணாலும் மாற்றி என்ன வேணாலும் பண்ணு நாங்க வழக்கத்தான் வெங்கட வழக்க மாற்ற சொல்றோம் அதை செய்ய இந்த மக்களை சமரசம் செய்வதற்கு தான் அதிகாரிகள் இங்கே முன்னெடுக்கிறார்கள் தவிர இந்த மக்களுடைய கோரிக்கை செல்மடுத்து செய்வதற்கு தேவையில்லை

அரசியல் படுத்த வேண்டும் அமைப்பை அமைக்க என்று முயற்சி செய்கிறோம் மறுபடியும் எங்களை அருவால் எடுத்து முதல சொல்லிட்டு திருவையிற்கு தமிழக அரசும் இங்கே மாவட்ட நிர்வாகம் துணை நின்று விட கூடாது என்று நான் எச்சரிக்கிறேன் ஏன் அப்படி சொல்றேன் ஒரு வார ஆட்சி நடந்து எந்த முன்னேற்றமும் இல்ல வழக்க நாங்க விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம் சொல்றாங்க பதினஞ்சுக்கு மேற்பட்டவர்கள் நாங்கள் விசாரித்துக் கொண்டிருக்கிறோம் சொல்றாங்க எங்க அண்ணன் முருகராஜனர் வந்து

காவல்துறையும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் காதலுடைய சம்பந்தப்பட்ட அத்தனை பேரும் வன்படி கைது செய்ய வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி வராது பிறபுறுகிறேன் நன்றி வணக்கம்